என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம வந்து இப்போ போட்டிங் வந்திருக்கோம் ஃபேமிலியோட. ரெண்டு பேர் மட்டும் மிஸ்ஸிங் இதில். அஜிபா இங்கே பாருப்பா, இங்கே பாருப்பா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, கேமரா பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு, மேலே இந்த பாரு, இந்த பாரு, கேமரா பாரு, இந்த பாரு,
வச்சுப்பா அப்படிங்கிறாரு போறோம். ஏய் சூப்பரா இருக்கிறாருப்பா.
இல்ல கேமரா பாரு. நல்லா என்ஜாய்மெண்ட் இது, செம்ம ஜாலியாக இருக்குது இது.
வந்துட்டாரு கேமரா.
ஹாய் சிரிப்பா, சிரிப்பா, இங்க பாரு, ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுப்பா, ஹாய் ஹாய் சொல்லுப்பா.
ஹாய் இதெல்லாம் ஐஸ்கிரீம் இருக்கிறாரா? வெளிவா ஓவர்.
இங்க பாருப்பா அஜிபா, ஹாய் சொல்லு. நல்லா வேடிக்கை பார்த்துன்னு வர்றாரு நம்மாலு. இங்க பாருப்பா, இங்க பாருப்பா, இங்க பாருப்பா. நன்றி.